வணக்கம். ஒரு சூப்பரான மீட்டிங் முடிஞ்சதும் பா பிரமாதமான ஐடியாஸ்லாம் கிடைச்சதுன்னு நாம நினைப்போம். ஆனா அந்த உத்வேகத்தை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் உண்மையான செயல்களா மாத்துறது? வாங்க, அந்த கேள்விக்கான பதில தான் நாம தெளிவா பார்க்க போறோம். இந்த உணர்வு நம்ம எல்லாருக்குமே வந்திருக்கும் இல்லையா? மீட்டிங்ல அருமையான ஐடியாஸ்லாம் பொறக்கும். ஆனா அடுத்து என்ன பண்ணணும்னு ஒரு தெளிவான திட்டம் இல்லைன்னா அந்த நல்ல ஐடியாஸ் எல்லாமே காத்துல கரைஞ்ச கற்பூரம் மாதிரி போயிடும். இது ரொம்பவே எரிச்சலான ஒரு விஷயம் தானே? சரி, இந்த இப்ப என்னன்ற கேள்விக்கு ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு. அதுதான் செயல் திட்டம். நம்மளோட கலந்துரையாடல்களுக்கும் அதை நிஜமா செயல்படுத்துறதுக்கும் நடுவுல ஒரு பாலமா இந்த செயல் திட்டம் தான் இருக்க போகுது. இது நம்ம குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவான வழியை காட்டும். நாம எல்லாருமே சந்திக்கிற இந்த பொதுவான பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும் இல்லையா? வாங்க, அதை எப்படி பண்றதுன்னு முதல் பகுதியில விரிவா பார்க்கலாம். ஒரு தெளிவான திட்டம் இல்லாம மீட்டிங் நடந்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. கிடைச்ச உத்வேகமெல்லாம் செதறிடும். அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே நின்னுடுவோம். ஆனா ஒரு நல்ல திட்டத்தோட இருக்கும்போது எல்லாருக்கும் என்ன செய்யணும்னு ஒரு தெளிவு கிடைக்கும். எல்லாரும் ஒரே இலக்க நோக்கி பயணிப்போம். இது உங்க டீம்ல நடந்திருக்கா? இதுதான் நிறைய டீம்ஸோட ஒரு பொதுவான வலி. சரி வாங்க, இதை எப்படி சரி பண்றதுன்னு விரிவா பார்க்கலாம். இப்போ நாம இந்த விளக்கத்தோட மையப்பகுதிக்கு வந்திருக்கோம். ஒரு கால வரிசைய வச்சு நம்ம செயல் திட்டத்தை எப்படி கட்டமைக்கலாம்னு இப்ப நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போறேன். நம்ம செயல் திட்டத்தை கட்டமைக்க நாலே நாலு முக்கியமான காலவரையறைகள் இருக்கு. இது ரொம்ப ரொம்ப எளிமையான படிகள். உங்க திட்டமிடல ரொம்பவே சுலபமாக்கும். இங்க பாருங்க, இதுதான் அந்த செயல் திட்டத்தோட முழுமையான ஒரு ரோட் மேப். உடனடியா செய்ய வேண்டிய வேலைகள்ல இருந்து நம்மளோட நீண்ட கால இலக்குகள் வரைக்கும் நம்ம சிந்தனைய இது எப்படி அழகா ஒழுங்குபடுத்துதுன்னு பாருங்க. இப்போ முதல் மற்றும் மிக முக்கியமான கட்டத்தை பத்தி பார்க்கலாம். முதல்ல சுலபமா முடிக்கக்கூடிய வேலைகளை கண்டுபிடிச்சு அதுக்கு யார பொறுப்புன்னு உடனே முடிவு பண்ணணும். இது ரொம்பவே அவசியம். அதனால உடனடி நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கறது தான் முதல் படி. உடனடியா கிடைச்ச உத்வேகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக அடுத்த முப்பதுலேருந்து தொண்ணூறு நாட்களுக்கு தெளிவான அளவிடக்கூடிய இலக்குகளை நாம நிர்ணயிக்கணும். என்ன சோதனைகள் செய்ய போறோம், அதுக்கு என்னென்ன தேவை, வெற்றியை எப்படி அளக்க போறோம்னு ரொம்ப தெளிவா இருக்கணும். இதுக்கு மேல எப்படி நம்ம திட்டத்தை உருவாக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சின்ன சின்ன வேலைகள்ல இருந்து பெரிய மூலவாய திட்டமிடலுக்கு மாறப்போறோம். பெரிய ப்ராஜெக்ட்ஸ், நிதி ஆதாரங்கள், மத்த விஷயங்கள் பத்திலாம் யோசிக்க வேண்டிய நேரம் இது. இப்போ இன்னும் பெரிய படத்தை பார்க்கலாம். நாம இப்ப பண்ற வேலைகளை நம்ம கம்பெனியோட அல்லது டீமோட நீண்ட கால வளர்ச்சியோடையும் தொலைநோக்கு பார்வையோடையும் இணைக்கிறது ரொம்ப முக்கியம். இதுதான் நம்ம பயணத்தோட இறுதி இலக்க நோக்கி நம்மள வழிநடத்தும் ஒரு வழிகாட்டி மாதிரி. சரி, ஒரு திட்டத்தை உருவாக்கிட்டோம். ஆனா அதை எப்படி பாதுகாக்கிறது? அது சரியான பாதையில தான் போகுதான்னு எப்படி உறுதி பண்றது? வாங்க, அடுத்த பகுதியில இத பத்தி பார்க்கலாம்.
ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, என்னென்ன தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு முன்னாடியே கண்டுபிடிச்சு அதை சமாளிக்க ஒரு பிளான் பி வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியம். இத நம்ம திட்டத்தை இன்னும் வலுவாக்கும்.
நம்ம முன்னேற்றத்தை திறம்பட கண்காணிக்க மூணே மூணு முக்கிய விஷயங்கள் இருக்கு. எதை கண்காணிக்கணும், அதாவது கேபிஐகள் மாதிரி அளவீடுகள். எப்படி கண்காணிக்கணும், அதாவது சாஃப்ட்வேர் மாதிரி கருவிகளை பயன்படுத்தி. எப்போ மதிப்பாய்வு செய்யணும், அதாவது வாரம் ஒரு முறையா, மாசம் ஒரு முறையான. ஞாபகம் வச்சுக்கோங்க, எதை நாம அளக்குறோமோ அதைத்தான் நம்மால நிர்வகிக்க முடியும்.
இதுவரைக்கும் நம்ம பார்த்த எல்லா விஷயங்களையும் ஒன்னு சேர்த்து இது உங்களுக்கு நடைமுறையில எப்படி பயன்படும்னு இந்த கடைசி பகுதியில பார்க்கலாம்.
இந்த சக்தி வாய்ந்த கேள்விகளும் காலவரையறைகளும் ஒரே ஒரு எளிமையான கட்டமைப்போட ஒரு பகுதிதான். இதை யார் வேணா பயன்படுத்தலாம். குழப்பமான ஐடியாக்களை எப்படி தெளிவான செயல்களா மாத்துறதுன்னு இது ரொம்ப அருமையா விளக்குது.
இந்த செயல் திட்டத்தோட முக்கியமான நன்மையே இதுதான். மீட்டிங்குக்கு அப்புறம் வர குழப்பத்தை இது சரி செஞ்சு நம்ம டீமோட மொத்த ஆற்றலையும் உறுதியான செயல்களா மாத்துது.
இந்த மூலக்குறிப்பிலிருந்து வர இந்த ஆழமான கேள்வியோட இந்த விளக்கத்தை முடிக்கிறேன். இந்த கற்றலை உங்களோட அடுத்த மீட்டிங்ல நேரடியா செயல்படுத்த இது ஒரு அழைப்பு. உங்க திட்டங்களை செயல்களாக மாற்றுங்கள்.